வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விதியையே மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட சரபேஸ்வரர் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல சரபேஸ்வரர் யார், அவர் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சரபேஸ்வரர் யார் அப்படின்னா, நரசிம்மர் இருக்கார் இல்லையா, இரண்யகசிபு வதம் பண்ண நரசிம்மரோடக்கு இரண்யகசிபோட குருதியை குடிச்சதால ஆவேசமாக இருக்கிறார். இதனால் வந்து தேவர்கள் எல்லாம் போய் சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் உடனே ஒரு சரபமாக ஒரு பறவை அவதாரம் எடுக்கிறார். அதாவது நான்கு கால்கள் இரண்டு தலைகளை கொண்ட ஒரு அவதாரம் தான் சரபேஸ்வரர் அவதாரம். இந்த அவதாரம் எடுத்து போய் நரசிம்மரை போய் சாந்தப்படுத்துறாரு. இதுதான் வந்து சரபேஸ்வரருடைய அவதார நோக்கம். இந்த சரபேஸ்வரரை நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நோய்கள் இருக்கும் இல்லையா, அது தீரும். அது மட்டும் இல்லாமல் ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் வந்து தகர்த்தெறியக்கூடிய ஒரு பவர் வந்து நம்மளுக்கு சரபேஸ்வரருடைய வழிபாட்டில் இருக்குது. நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு வந்து துரோகம் செய்யக்கூடிய எதிரிகளை வந்து சரபேஸ்வரர் காமிச்சு கொடுத்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதா சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சரபேஸ்வரரை நம்ம வழிபாடு பண்ணுறப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் நம்மளுக்கு கண் இமை போல் நம்மளை வந்து சரபேஸ்வரர் பாதுகாக்கிறதா சொல்கிறாங்க. சரபேஸ்வரர் நம்ம எந்த நாளில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நாலரைலேருந்து ஆறு மணி இந்த காலகட்டத்தில் நம்ம சரபேஸ்வரர் ஆலயத்துக்கு போய் அவருக்கு பதினோரு நெய் தீபம் ஏற்றி நம்மளுக்கு தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு, வேண்டுதல் நிறைவேறதுக்காக நம்ம சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணணும். இந்த பரிகாரத்தை நம்ம தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்றதை நம்மளாலே பார்க்க முடியும். ஆலயத்திற்கு போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டிலே சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணலாம். வீட்டில் வந்து சரபேஸ்வரர் வந்து காளி மற்றும் துர்க்கையின் அவதாரம் அப்படின்றதால சரபேஸ்வரரோட படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. படம் இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு தீபம் ஏற்றி நம்ம வந்து சரபேஸ்வரருடைய காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த காயத்ரி மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லணும். இந்த நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் சரபேஸ்வரர்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து வாரம் வாரம் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்றதா ஒரு நம்பிக்கை இருக்குது. தீர்த்து வைப்பார் கண்டிப்பாக சரபேஸ்வரர். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளால் தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளையும் ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படக்கூடிய இதெல்லாம் வந்து இந்த விஷயத்துலேருந்து நம்மளை வந்து சரபேஸ்வரர் காப்பாற்றுவார். எதிரிகளால் நம்மளுக்கு எந்த வகையான சூழ்ச்சி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சரபேஸ்வரர் முறியடித்து நம்ம கூடவே நம்ம கண் இமை போல் சரபேஸ்வரர் காப்பார் அப்படின்றாங்க. விதியவே மாற்றக்கூடிய வல்லமை தான் சரபேஸ்வரர் வழிபாட்டில் இருக்குது. இப்படிப்பட்ட சரபேஸ்வரர் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் வழிபாடு பண்ணுங்கள். இது போல் இந்த ஆன்மீக தகவல் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் எல்லாருக்கூடயும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னொரு மற்றொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.